Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம T N P S C group four group டூவில் கேட்கக்கூடிய முக்கிய மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும். முதலாவது கேள்வி, புகை விரிந்தன்ன பொங்கு துகில் உடையி அவி என்ன அவிர் நூற் கலிங்கம். இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா இரண்டாவது, அவைப்புமான் அரிசி அமலை வெண்சோறு சுவைத்தால் அளவன் கலவையோடு பெருகுவீர். இது பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படையில் இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது, சிறுவலை விலையென பெருந்தேர் பண்ணி எம்முன் கடை நெறி சென்றினோனே. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. அடுத்ததா நான்காவது, இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையுடன் இருந்தோர்க்கு உணர்வு இன்மன. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. அடுத்ததா ஐந்தாவது, உரல் குறித்தெடுத்த உருகெழு கொடியும். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. அடுத்ததா ஆறாவது, மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்ச்சில் சொல்லியிருப்பாரு. யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா நேதாஜியை பற்றி சொல்லியிருப்பாரு. அடுத்ததா உள்ளது. அடுத்தது பாருங்க ஏழாவது, இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா நேதாஜி சொல்லியிருப்பாரு. தமிழர்களை பற்றி கூறியிருப்பாரு. அடுத்ததா எட்டாவது, இரவில் இரண்டு நேரங்களில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜியின் பொன்மொழிகளாக இது விளங்குது, நேதாஜி சொல்லியிருப்பார். அடுத்ததா ஒன்பதாவது, நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவனை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்திகள் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் காதர் சொல்லியிருப்பாரு. பாருங்க, பொன்மயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும. யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சியில் சொல்லியிருப்பாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறது பொன்மயிர் வாரணம் சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். முடியறது பார்த்தீங்கன்னா கூட்டுரை வயமா புலியோடு குழும அப்படின்னு சொல்லிட்டு முடியும். பதினோராவது, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகிற பாடல் வந்து மருதகாசி எழுதியிருப்பாரு. அடுத்ததா பன்னிரெண்டாவது, வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய். இவ்வரிகள் வாணிதாசனால் கூறப்பட்டது. அடுத்ததா பதிமூன்றாவது, சாதி உணர்வு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருப்பாரு. அடுத்ததா பதினான்காவது, தொண்டை செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். இது பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பெரியாரை பற்றி சொல்லியிருப்பாரு. அடுத்ததா பதினைந்தாவது, மெய்பியல் உண்மைகளை காணும் முயற்சிகளே நா பிச்சமூர்த்தியின் கவிதைகள்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா வள்ளிக்கண்ணன் சொல்லியிருப்பாரு. பாருங்க, தம் மக்கள் மெய் தீண்டல் உயிர்க்கு இன்பம் சொல்லிட்டு குழந்தை செல்வம் குறித்து வள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா, குழந்தை செல்வம் கிடையாது, வள்ளுவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா குழந்தை பேர் இருக்கு இல்லையா, ஸோ அதை பற்றி சொல்லியிருப்பாரு. அடுத்ததா பதினேழாவது, வேப்பம்பு மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகிற பாடல் நா முத்துக்குமாரால் இயற்றப்பட்டிருக்கும். அதாவது இரத்தல் எனும் சமுத்திரம் அந்த பேர் இருளிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு உமர் ஹயாம் சொல்லியிருப்பாரு. அடுத்ததான் பத்தொன்பதாவது, திங்கள் முடி சூடுமலை தென்றல் விளை யாடுமலை. இது பார்த்தீங்கன்னா குமரகுருபரர் சொல்லியிருப்பாரு. அடுத்தா இருபதாவது, நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறம் அன்று அப்படின்னு சொல்லுவர் தெரன்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் புலவர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்ததா இருபத்தி ஒன்றாவது, பூட்கையிலோன் யாட்கை போல அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றுல புலவர் ஆலத்தூர் கிழாரார் சொல்லியிருப்பாரு. இரண்டாவது, இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செயற்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிதுன்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் ஸ்வைசர் திருக்குறளை பத்தி சொல்லியிருப்பாரு. அடுத்த இருபத்தி மூன்றாவது, படுத்துறை வையம் பாத்திய பண்பே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேற்கோள்கள் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்துல இடம்பெற்றிருக்கு. அடுத்து நான்கு பாருங்க, இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆயலன்னு சொல்லிட்டு புறநானூற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்த இருபத்தைந்தாவது, உண்டால் அம்மை இவ்வுலகம் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. இருபத்தாறாவது, பண்புடைமை ஆவது யாவர் மாட்டும் அன்பினராய் கலந்து ஒழுகுதல்னு சொல்லிட்டு பரிப்பெருமாள் சொல்லியிருப்பாரு. இம்மை என்னும் அதிகாரத்திற்கு உரை கண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிப்பெருமாள். அடுத்த இருபத்தி ஏழாவது, இமயத்து கோடு உயர்ந்தன்ன தம் இசை நட்டு தீதியில் யாக்கையோடு மாய்தல் தவ தலையே. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இருபத்தி எட்டாவது, இமய தீண்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமழை பொழிந்த. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்ததா இருபத்தி ஒன்பதாவது, எல்லோருடைய நாடும் தமக்கு தாய்நாடு, தம் நாடு எல்லா நாடுகளுக்கும் தாய்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் செனக்கா சொல்லியிருப்பாரு. அடுத்த முப்பதாவது, நான் மனிதன் என்பதால் உலகிற்கு உரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் மார்க்ஸ் அரேலியஸ் சொல்லியிருப்பார். முப்பத்தி ஓராவது பாருங்க, இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். இது பார்த்தீங்கன்னா அமுதன் வந்து எழுதியிருப்பாரு. இது ஹைகோ கவிதைகள்ல இடம்பெறுது. முப்பத்தி இரண்டாவது, பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நா முத்துக்குமார் எழுதியிருப்பாரு. அடுத்ததா முப்பத்து மூன்றாவது, வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது. இது யார் பாஷா எழுதியிருப்பாரு. இவர் பார்த்தீங்கன்னா ஜப்பானிய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா முப்பத்தி நான்காவது, மண்ணரசி மடக்காமலேயே பிடித்து கொண்டிருக்கும் பச்சை குடைகள். இது பார்த்தீங்கன்னா விருட்சங்கள் புது கவிதையில இடம்பெறுது. அடுத்ததா முப்பத்தைந்தாவது, வெண்பாவின் புகழேந்தி பரணிக்கோர் சயங்கொண்டான். இவ்வரிகள் பலபட்டடை சொக்கநாத புலவரால் எழுதப்பட்டது. முப்பத்தாறாவது, எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார். இவ்வரிகள் வள்ளலார் கூறியிருப்பாரு. அடுத்தது பாருங்க முப்பத்தி ஏழாவது, இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் சொல்லிட்டு தில்லான் சொல்லியிருப்பாரு. அடுத்ததான் முப்பத்தி எட்டாவது, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கா சச்சிதானந்தன் சொல்லியிருப்பாரு. அடுத்த முப்பத்தி ஒன்பதாவது, நாடு மொழியும் நமதிரு கண்கள் சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருப்பாரு. நாற்பதாவது, உலகத்திலேயே மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அம்மாநாட்டிற்குரிய முதல் மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கா அப்பாதுரை சொல்லியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்ததான் நாற்பத்தி ஓராவது, திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள்னு சொல்லிட்டு நா பார்த்தசாரதி குறிஞ்சி மலர் என்ற நூல்ல திருப்பரங்குன்றத்தினுடைய அழகை வந்து வர்ணிச்சிருப்பாரு. அடுத்ததா நாற்பத்தி இரண்டாவது பாருங்க, புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லைன்னு சொல்லிட்டு வ ராமசாமி எழுதியிருப்பாரு. நாற்பத்தி மூன்றாவது, ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லி அங்கு அமையும் சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. அடுத்ததான் நாற்பத்தி நான்காவது, சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும். இவ்வரிகள் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்களால் எழுதப்பட்டது. தமிழ் தென்றல்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்ததான் நாற்பத்தைந்தாவது, தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் சொல்லிட்டு ராப்பை சேது பிள்ளை தமிழ் இன்பம் என்ற நூலில் சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்ததா நாற்பத்தாறாவது, வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும், இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் சொல்லிட்டு மு வரதராசனார் சொல்லியிருப்பார். ஸோ ஸ்டார்டிங் வந்து வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் வே பல வேண்டும் சொல்லிட்டு தொடங்குற பாடல் முடிகின்ற வரிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் சொல்லிட்டு முடியும். அடுத்ததா பாருங்க நாற்பத்தி ஏழாவது, குடிசைகள் ஒரு பக்கம் கோபுரங்கள் மறுபக்கம். இது வந்து எது அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக சொல்லியிருப்பாரு. ஸோ பார்த்தீங்கன்னா பா ஜீவானந்தம் சொல்லியிருப்பாரு. நாற்பத்தி எட்டாவது பாருங்க, பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சொல்லியிருப்பாரு. அடுத்ததான் நாற்பத்தி ஒன்பதாவது, இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மைன்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் சொல்லியிருப்பாரு. ஐம்பதாவது, வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் சொல்லிட்டு சிலப்பதிகாரத்துல இவ்வரிகள் இடம்பெற்றிருக்கு. எந்த காதைன்னு பார்த்தீங்கன்னா காடு கான் காதை. அவ்வளோதான் கைஸ், ஐம்பது கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you all.